புரட்சி கலைஞர் captain Vijayakanth அவர்களை பற்றி கண்டிப்பாக ஒரு வீடியோ வாட்ச் பண்ணி ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த எங்களுக்கு இப்படி ஒரு கனத்த இதயத்தோட இந்த வீடியோவை பண்ணுவோம்னு நாங்கள் சத்தியமாக கனவுல கூட நினச்சி பார்க்கல. 25 ஆகஸ்ட் 1952 மதுரையில் பிறந்த இவருடைய இயற்பெயர் விஜயராஜ் அழகர் சுவாமி. 1979 இனிக்கும் இளமை படத்து மூலமாக அறிமுகமான இவர் இன்னைக்கு தமிழக மக்கள் மனசுல ஒரு நீங்கா இடம் பிடிச்சிருக்காரு. 100க்கும் மேற்பட்ட படங்கள் நடிச்சிருக்கக்கூடிய இவர் புரட்சி கலைஞர் captain Vijayakanth அப்படின்னு எல்லாராலும் செல்லமா அழைக்கப்பட்டாரு. திரையுலகத்துல இவர் பண்ணியிருக்க நல்லதை பத்தி இன்றளவும் திரையுலக கலைஞர்கள் பேசிட்டு தான் இருக்காங்க. சினிமா துறை மட்டும் இல்லாம மக்களுக்கு எதனா ஒரு வகையில என்னால நல்லது நடக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால அரசியல் மூலமா மக்களை சந்திக்க ஆரம்பிச்சாரு. 14 செப்டம்பர் 2005 தான் பிறந்த மதுரையிலேயே தன்னுடைய அதிகாரப்பூர்வமான அரசியல் வாழ்க்கையையும் தொடங்க ஆரம்பிச்சாரு. சினிமா துறை மட்டும் இல்லாம அரசியல் மூலமா தன்னை பொது வாழ்க்கையிலும் ஈடுபடுத்திக்கிட்டாரு. சின்ன சின்ன உதவிகள் செஞ்சுட்டு பிரபலம் தேடக்கூடிய நிறைய பேர் இருக்கக்கூடிய இந்த உலகத்துல நிறைய நல்லதுகள் செஞ்சுட்டு இது வெளியவே தெரியக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு மாமனிதர்ல இவரும் ஒருத்தர். இவர் செஞ்ச நல்லதுகள் ஏராளம். தன்னை எந்த அளவுக்கு பொது வாழ்க்கையில ஈடுபடுத்திக்கிட்டாரோ அந்த அளவுக்கு நிறைய விமர்சனங்களையும் இவர் சந்திச்சாரு. 2014-16 இந்த மாதிரியான எலெக்ஷன் டைம்ல சோசியல் மீடியா ரொம்பவே அபரிவிதமான வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த டைம்ல எக்கச்சக்கமான ட்ரோல்ஸ் அண்ட் டெம்ப்ளேட்ஸ் இவரால் கிரியேட் ஆச்சு. இப்படிப்பட்ட ஒரு மாமனிதரை ட்ரோலாவும் டெம்ப்ளேட்டாவும் யூஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு வெக்கி தலை குனிஞ்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிறைய யங்ஸ்டர்ஸ் இந்த மனிதர் பேசுறத பார்த்தா ரொம்பவே காமெடியா இருக்குல்ல அப்படின்னு நினைச்சு சிரிச்சுட்டு டெம்ப்ளேட்டாவும் ஃபன்னாவும் எடுத்துட்டு இருந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே, யோ இது ஆசம்யா, இந்த மாதிரி மனுஷன் கிடைக்கிறதெல்லாம் சான்ஸே இல்லை, இந்த கட்ஸை வேற யாருக்குமே இருக்காது. ஒரு காலகட்டத்தில் இவருடைய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் பார்த்து சிரிச்சிட்டு இருந்த நிறைய பேர் இனிமேல் அது மாதிரியான ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் வேற யாருக்குமே வராது அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவருடைய இழப்பை நினைச்சு கண்ணீர் வடிக்கிறாங்க. ஒரு மனிதர் இருக்கும்போது அவருடைய அருமை தெரியாது, அவர் போன பிறகுதான் அவருடைய அருமை தெரியும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். பட் இந்த வாக்கியத்துக்கு ஒரு உண்மையான எடுத்துக்காட்டா இருந்து வாழ்ந்தவர் நம்மளுடைய விஜயகாந்த் சார். கலியுக கர்ணன்னு கூட இவரை சொல்றாங்க. நம்ம நிறைய தலைவர்களை இழந்திருக்கோம். பட் இப்ப இருக்க ஜென்ரேஷன் நிறைய பேர் அந்த தலைவர்கள் லைவா வாழ்ந்ததை பார்த்ததில்லை. இப்ப இருக்க ஜென்ரேஷன் லைவா பார்த்த ஒரு பியூர் கோல்டுனா அது captain Vijayakanth சார்ன்றத தவிர்க்கவே முடியாது. இந்த மாதிரி ஒரு மனிதரை இனிமேல் நம்மளுடைய வாழ்க்கையில பார்க்கவே முடியாதா அப்படின்னா கண்டிப்பா இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அது மீண்டும் நம்மளுடைய விஜயகாந்த் சாரா இறங்கி வந்தா மட்டும்தான். நடிகன்னா சினிமால மட்டும் அதிரடி காட்ட மாட்டான், நிஜ வாழ்க்கையிலும் அதிரடி காட்டுவான் அப்படின்னு வாழ்ந்து காட்டிய ஒரு நபர் தான் நம்மளுடைய விஜயகாந்த் சார். மாமனிதர். இவரை பத்தி பேசும்போது இனி இப்படி ஒருத்தர் இல்லை அப்படின்னு நினைக்கும் போது கண்ணுல இருந்து கண்ணீர் மட்டும்தான் வருது. இங்க நிறைய பேருக்கு அட்லீஸ்ட் ஒரு முறையாச்சும் இந்த மனிதருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு இப்போ தோணுது. இதான் மனித இயல்பு. ஒருத்தர் இருக்கும்போது அவருடைய அருமை நம்மளுக்கு சுத்தமா தெரியாது. அவங்க நம்மளை விட்டு கடந்து போன பிறகுதான் அவங்களுடைய உண்மையான முகமும் உண்மையான அருமையும் தெரிய வருது. captain Vijayakanth சார் நம்ம எல்லாருக்குமே ஒரு வாழ்க்கை பாடம்னே சொல்லலாம். அவருடைய தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் பார்த்து வளர்ந்த ஒரு பாக்கியம் நமக்கு கிடைச்சதை நினச்சி கண்டிப்பாக நம்ம எல்லாருமே பெருமைப்படுவோம். நம்மளுடைய புரட்சி கலைஞர் captain Vijayakanth சாரை பற்றி இன்றளவும் இல்லை, இன்னும் எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் இவர் நம்மளுடைய மனசுல நீங்க இடம் பிடிச்சிருப்பாரு. We really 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 miss you எங்களின் புரட்சி கலைஞர் captain Vijayakanth சார்.